நிறைய பேருக்கு வந்து முகத்தில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக முடி இருக்கும். ஸோ அந்த குட்டி குட்டியான முடியெல்லாம் வந்து உதிர்ந்து விழுந்து நல்லா ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிறதுக்கான ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இதுக்கு ஒரு கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான தண்ணியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு க்ளீன் பவுலில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், ஒரு 4 ட்ராப்ஸ் அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த காஃபி பவுடர் வாட்டர் இருக்கு இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா டார்க் ஸ்பாட்ஸ் வராமல் வந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணுது. அண்ட் இருந்தாலும் அதை நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அங்கங்கே இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாமே வந்து உதிர்ந்து விடுறதுக்கு இந்த மஞ்சள் தூள் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இந்த பேக் வந்து அலர்ஜி, அதாவது ஸ்கின்ல ஏதாவது போட்டு அலர்ஜி ஆகிறவங்க ட்ரை பண்ண வேண்டாம். சில பேருக்கு மஞ்சள் தூள் ஒத்துக்காது, அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த பேக்கை ட்ரை பண்ணாதீங்க. அண்ட் இதை வந்து இப்போ ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தின் லேயராக வந்து ஃபேஸில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து ரப் பண்ணக்கூடாது, நல்லா வந்து ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா கையில் கோகோனட் ஆயில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து அப்வர்ட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி மைல்டாக வந்து ரப் பண்ணணும். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது ஸ்கின்னை. இந்த மாதிரி லைட் மசாஜ் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த முடிகள் எல்லாமே உதிர்ந்துரும். இந்த பேக் வந்து நம்ம ரெகுலராக ட்ரை பண்ணக்கூடாது, வீக்லி டுவைஸ் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணணும். ஸோ இது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நார்மலாக கூட நீங்கள் ஆலோவேரா ஜெல் அந்த மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய பியூட்டி சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் பியூட்டி கேர். சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.